நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
40 லட்சம் பெண்கள் கலந்து கொண்ட பொங்கல் திருவிழா. கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் உலக புகழ்பெற்ற ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தில் பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் பிரம்மாண்டமான பொங்கல் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. கோவிலை சுற்றியுள்ள வீதிகளில் லட்சக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டனர். காலை 10:15 மணிக்கு தலைமை அர்ச்சகர் மூலவர் ஸ்தானத்தில் நெருப்பு மூட்டினார். அதை பெற்று பெண்கள் பொங்கல் வைத்தனர். 16 கிலோமீட்டர் தூரம் 10,000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிகழ்ச்சியில் 40 லட்சம் பெண்கள் கலந்து கொண்டு பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டனர். உலகின் மிகவும் அதிகமான பெண்கள் கலந்து கொண்ட பொங்கல் திருவிழாவாக இது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பொங்கல் விழாவில் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் பல மாநிலம் மற்றும் வெளிநாட்டினர் திரளாக கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.